வேந்தர் இனத்தின் வீரியமிக்க தலைமைகளே, உங்கள் அனைவருக்கும் தமிழக தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் மாநில தலைவர் சிங்கை சரவண சோழனின் ராஜ வணக்கங்களை தெரிவிக்கிறேன். தரணி எங்கும் தன்னீகரற்று நீக்கமர நிறைந்திருந்து விளை நிலங்களையும் நிலம் சார்ந்த இடங்களையும் தமது வாழ்விடமாய்க் கொண்டு உலக இயக்கத்திற்கு உணவு படைத்த ஒப்பற்ற இனமாய் அரசியல் அதிகார கட்டமைப்புகளை அகிலம் முழுவதும் கட்டி எழுப்பிய பெருமை மிக்க இனம். பிறந்த மண்ணை கூட ஆள தகுதியற்றவர்களாய் போனதற்கு யார் காரணம்? வந்தோரையும் போனோரையும் காரணம் காட்டியே காலம் கழிக்கின்ற நிலைப்பாட்டை விட்டொழியுங்கள் என் உறவுகளே. வேந்தர் இனத்தின் வீரியமிக்க தலைமைகளே, ஒன்றை வெளிப்படையாய் பேசுகிறேன். மண்ணின் பூர்வ குடிகளாகிய இந்த இனம் இன்னும் அரசியல் படாமல் போனதற்கும் வந்தவன் போனவனெல்லாம் எம் மக்களை அரசியல் பொம்மைகளாய் ஆட்டி வைப்பதற்கும் துளியளவும் நாங்கள் காரணமில்லை என்று துணிவோடு உங்களால் கூற முடியுமா? இவ்வினத்தின் மாண்புமிக்க தலைமைகளே, இந்த இனத்தை நீங்கள் வழிநடத்துகிறீர்களா அல்லது இந்த இன மக்கள் உங்களை வழிநடத்துகிறார்களா? ஏனென்றால் உங்களால் ஒரு தாறுமாறான அரசியலுக்குள் எம் மக்கள் தள்ளப்படுகிறார்கள் என்றே கருதுகிறேன். எனது உரை கூட உங்களுக்கு சிறு குழப்பத்தை ஏற்படுத்துவதாக நீங்கள் நினைக்கலாம். இன மக்களின் ஒருமித்த குரலாய் ஒன்றிருக்க தலைமைகள் ஒன்றை பேசுவது என்பது என்ன மாண்பு? இவ்வினத்திற்கான அரசியல் என்று சொன்னால் அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது. வேண்டுமென்றால் இந்த இன அரசியலை விடுத்து நீங்கள் பொது அரசியலை தழுவுவது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதே உண்மை. எனது பெருமதிப்பு மிக்க வேந்தரின தலைமைகளே, நீங்கள் கடந்து வந்த பாதைகளையும் இவ்வினம் கண்டிருக்கிறது. இனி நீங்கள் கடக்கப் போகிற பாதைகளும் இவ்வினத்திற்கு புலப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் நாம் சார்ந்த இயக்கமே கோவில், இன மக்களே தெய்வம் என்ற கருத்தை ஒருபோதும் காற்றில் பறக்க விட்டு விடாதீர்கள். தலைமைகளை பற்றி இதற்கு மேல் ஆழ்ந்து செல்ல விருப்பமும் இல்லை, தற்சமயம் அதுக்கான அவசியமும் இல்லை என்பதை கருதுகிறேன். தலைமைகள் செழுமையானால் எம் இனம் மேன்மை பெறும் என்பதே இவ்வினத்தின் ஒத்த கருத்து என்பதை உணருங்கள் தலைமைகளே. என் பெருமைமிக்க தலைமைகளே, அலைகடலின் ஆழத்தில் கிடந்த அரிய வகை முத்துக்கள் பல நூற்றாண்டுகளை கடந்து இப்பொழுதுதான் கடைவீதிக்கு வந்திருக்கிறது என்பதை உணருங்கள். அரசியல் அறிவிலிகளாய் இருந்த இந்த இனத்தின் அரசியலில் ஆளுமை தற்பொழுதுதான் தூண்டப்படுகிறது. எம் இனமான தலைமைகளே, வெண்ணெய் திரண்டு வருகின்ற நேரத்தில் பானைகளை உடைத்தெறிந்தால் பலருக்கும் அது பலனளிக்கும், நம் இனத்தை அது நிலைகுலைக்கும் என்பதை உணருங்கள்.
பதவிகளில் இடம்பெறவும் வசதிகளை மேம்படுத்திக் கொள்ளவும் வரிந்து கட்டிக்கொண்டு எத்தனையோ தேர்தல்களில் நாம் களமாடினோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை நம் இனத்தின் இருபெரும் கோரிக்கைகளை வென்றெடுக்க அதற்கு ஆதரவும் அச்சாரமும் போடுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இத்தேர்தலை தாரை வார்க்க வேண்டிய காலகட்டத்தில் கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணருங்கள். தனக்கென்று ஓர் தொகுதி, அதில் தனக்கென்று அற்ப சொற்ப ஓட்டுக்களை எல்லாம் தமது ஆளுமைகளை தீர்மானிக்கும் என நினைப்பது இனத்தின் தலைவிதியே மாறிப்போகும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். எம் இனமான உறவுகளே, தமது இன எதிர்ப்புகளையும் மீறி எம் இனத்தின் கோரிக்கையை பரிந்துரை செய்து மதிப்புமிகு எடப்பாடியாரின் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் நிலைத்திட நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்ற ஒற்றை வார்த்தையில் எம் இன மக்களின் நாடி நரம்புகளை சுண்டி இழுத்து தேசத்தின் தன்னிகரற்ற தலைவனும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களின் மரபுகளும் மாண்புகளும் உலகளாவிய ஒவ்வொரு இனமும் கற்க வேண்டிய அவசிய பாடம் என உரக்க சூளுரைத்த பாரத பிரதமர் மேதகு நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த கரம் கோர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதை கருதுங்கள். இந்த தேர்தல் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான தேர்தல் என உணருங்கள். இந்த தேர்தல் பெருமைமிக்க நம் இனத்திற்கு விடப்பட்டிருக்கின்ற சவால் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் பிற இனத்தை உயர்த்தி பிடித்து நம் இனத்தை தரம் தாழ்த்திய தரம் கெட்ட திராவிடிகளுக்கு சாவுமணி அடியுங்கள். இத்தனை ஆண்டுகளாக பிற தேசிகளின் வளர்ச்சிக்காகவும் பல்வேறு அரசியலில் உழன்று சுழன்று வேலை செய்யும் தேவேந்திரகுல மாணிக்கங்களே, இந்த ஒரு தேர்தலையாவது நம் இனத்திற்காக உங்கள் ஓட்டுகளை அர்ப்பணியுங்கள். எம் இனமான இளைஞர்களே, சற்றும் ஓய்வறியாது உழையுங்கள். மோடியின் கரங்கள் உயரட்டும், எடப்பாடியாரின் ஆட்சி நிலைக்கட்டும், திராவிடிகள் தலைதெறிக்க ஓடட்டும், பட்டியல் விலங்குகள் ஒடியட்டும், நம் இனத்தின் ஒற்றுமை ஓங்கட்டும், தேர்தலே அனைத்தையும் தீர்மானிக்கட்டும். வெல்க தமிழகம், வளர்க எம் வேந்தரினம்.